வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஏகப்பட்ட சந்தோஷங்கள், கோபங்கள், துரோகங்கள்னு பல விஷயங்களை நமக்கு எல்லாத்துக்கும் அனுபவமா கொடுத்துட்டு சென்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெற்றிகரமா வழி அனுப்பி வச்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அத்துணை பேருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்மளுடைய வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஏழு தீர்மானத்தை நம்ம கையில எடுத்துக்கலாங்க. அது என்ன அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுல முதல் தீர்மானம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க குடும்பத்தோட நீங்க நேரம் செலவழிக்கிறது தாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய பிஸியான இந்த காலகட்டத்துல கணவன் மனைவி ரெண்டு பேருமே வேலைக்கு போறாங்க. குடும்பத்தோட தன்னுடைய பிள்ளைகளோட நேரம் செலவழிக்கிறது ரொம்ப கம்மியா இருக்குதுங்க. அதனால ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது குடும்பத்துல இருக்க எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிடுங்க. ஒரு மணி நேரமாவது உங்க பிள்ளைகள் கூடயும் கணவன் மனைவி மனசு விட்டு பேசி அன்னைக்கு முழுக்க நடந்த நிகழ்வுகளை பேசி சிரிச்சு மகிழ்ச்சியா இருங்க. நான் வந்து குடும்பத்தோட இல்ல, தூரமா இருக்கேன், வெளிநாட்டுல இருக்கேன் அப்படின்னா தயவு செஞ்சு வீடியோ கால்லையாவது ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது உங்களுடைய குடும்பத்தோட பேசுங்க. ஏன்னா இது எல்லாமே உங்களுடைய உறவுகளை பலப்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆயுதம். இதுதாங்க உங்களுடைய வாழ்க்கையில பேஸ் மட்டுமே. சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா தயவு செஞ்சு இந்த முதல் தீர்மானத்தை கையில் எடுத்துக்கோங்க. ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, சேமிக்கிற பழக்கத்தையும் பட்ஜெட் போட்டு செலவு பண்ற பழக்கத்தையும் கத்துக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு ரத்தம் இருக்கிறப்பவே, இளமையா இருக்கிறப்பவே நாம சேமிக்கக்கூடிய ஒரு ஒரு ரூபாயும் வயசான காலத்துல நம்ம கஷ்டப்படும் போது நமக்கு ஒரு பெரிய தொகையா நமக்கு கையில கிடைக்குங்க. கண்டிப்பா இன்னைக்கு போஸ்ட் ஆபீஸ்ல, இன்னைக்கு பேங்க்ல எல்லாம் ஏகப்பட்ட சேமிப்பு திட்டங்கள் இருக்குதுங்க. அதுல ஏதாவது ஒரு சேமிப்பு திட்டத்தை நீங்க கையில எடுத்து இன்னையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா சேமிக்க ஆரம்பிங்க. நிச்சயமா அது உங்களுடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய உதவியா இருக்குங்க. அதுக்கு அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இன்னைக்கு நிறைய பேர் வந்து புது வருஷம் ஆரம்பிச்சிருச்சுன்னா இந்த ஜங்க் ஃபுட்ஸ்லாம் வந்து சாப்பிட்றத இதுக்கு மேல விட்டுறணும், ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. தயவு செஞ்சு ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்றதோட மட்டும் இல்லாத புது புது உணவுகளை தேடி சமைச்சு பாருங்க. ஏன்னா இன்னைக்கு யூடியூப்லலாம் ஏகப்பட்ட சமையல் விஷயங்கள், ஏகப்பட்ட ரெசிபிஸ்லாம் வந்து செஞ்சு கத்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி புது புது உணவுகளை, புது ருசியான உணவுகளை எல்லாம் ஆரோக்கியமா செஞ்சு கத்து கொடுக்குறாங்க. அந்த மாதிரி நிறைய சிறுதானிய உணவுகள், ஆரோக்கியமான உணவுகளை எல்லாம் தேடி தேடி புடிச்சு சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. ஏன்னா இந்த வாழ்க்கையில நம்ம வாழ்றதே இந்த வயிற்றுக்காக தானுங்க. அதனால நல்ல உணவுகளை சாப்பிடுறத மூணாவது தீர்மானமா எடுத்துக்கோங்க. அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, படிக்கிற பழக்கம். படிக்கிறது எல்லாத்துக்குமே இருக்கிற பழக்கம் அப்படின்னு இருந்தாலும் தன்னுடைய சப்ஜெக்ட் இல்லாத நிறைய புத்தகங்களை படிக்க ஆரம்பிங்க. ஆல்ரெடி உங்களுக்கு படிக்கிற பழக்கங்கள் இருக்கு அப்படின்னா அந்த பழக்கத்தை இரட்டிப்பாக்கிக்குங்க. ஏன்னா ஒரு மனுஷன் படிக்கிறான் அப்படின்னா, ஒரு புத்தகத்தை தொட்டு படிக்கிறான் அது அப்படின்னா, அவன் குனிந்து தலை குனிந்து படிக்கும் பொழுது இந்த சமுதாயத்தில் அந்த புத்தகம் அவனை தலை நிமிர்ந்து நடப்பதற்கான வழிகளை சொல்லிக் கொடுக்கும். அதனால புத்தகங்களை படிங்க. படிச்ச புத்தகங்களுடைய கருத்துக்களை உங்களுடைய நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. ஒரு வருஷத்துல நாம எத்தனை புத்தகம் படிச்சிருக்கோம் அப்படின்னு குறிப்பு எழுதி வச்சுக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உந்துதல் சக்தியா இருக்கும் அப்படிங்கறதாங்க உண்மை. அடுத்தது என்னன்னு கேட்டீங்கன்னா தூங்குறதுங்க. என்னங்க தூங்குறதுலாம் வாழ்க்கையில ஒரு லட்சியமா, இதெல்லாம் ஒரு தீர்மானமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதுதாங்க உண்மை. தூக்கம் அப்படிங்கிறது ஒரு மனுஷனுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒண்ணுங்க. தூக்கம் சரியா இல்லை அப்படின்னா ஒரு மனுஷனுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொண்டு வந்து விட்டுரும். அதனால ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரமாவது தூங்கி பாருங்க. நல்லா தூங்கி எழுந்துருச்சிங்கனாவே உங்களுடைய உடம்பும் சரி உங்களுடைய மனதும் சரி ரொம்பவே ஆரோக்கியமானதாக இருக்கிறத நீங்களே உணர்வீங்க. அதனால தூங்குறதுக்கு முன்னாடி எப்ப சாப்பிடணும் அப்படிங்கிறத கரெக்டா பிளான் பண்ணி சாப்பிட்டு கரெக்டா நீங்க தூங்கி எட்டு மணி நேர தூக்கத்தை நீங்க சரியா கடைபிடிச்சிங்க அப்படின்னாவே உங்களுடைய வாழ்க்கையில இதுவும் ஒரு ஆரோக்கியமாக வாழக்கூடியதுக்கு ஒரு மிகச்சிறந்த வழி அப்படின்னு தாங்க நான் சொல்லுவேன். அதுக்கு அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா செடி வளர்க்கறதுங்க. செடி வளர்க்கறது சாதாரணமே எல்லாருமே பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தானே, இதுல என்ன பெரிய அற்புதம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இந்த செடி வளர்க்கறதுனால நிறைய பேருடைய மன அழுத்தம் குறைதாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இன்னைக்கு வந்து இந்த ரத்த அழுத்தம் அது மட்டும் கிடையாதுங்க, இன்னைக்கு ஆஹ் தன்னியக்க நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தும் அப்படின்னு சொல்லி உளவியல் ரீதியா சொல்றாங்க இந்த செடி வளர்க்கறதுனால. இந்த மாடி தோட்டம் அது மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஏதாவது கொஞ்சம் இடம் இருந்தாலும் அந்த இடத்துலயும் செடி வச்சு பழகிக்கோங்க. இது நம்மளுடைய வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த செடிகள் நம்மளுடைய காற்றினுடைய தரத்தை சுத்திகரித்து தர்றதுக்கு ரொம்பவே உதவுதுங்க. இதையும் ஒரு தீர்மானமா எடுத்துக்கோங்க. கடைசியா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சுற்றுலா போறதுக்கு பிளான் பண்ணிக்கோங்க. என்னங்க சுற்றுலா, நாம வீட்டுல வந்து வாழ்றதுக்கு சாப்பிட்றதுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், சுற்றுலாலாம் போகணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா போகணுங்க. மாசத்துல ரெண்டு தடவை நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு நீங்க வந்து சுற்றுலாவுக்கு பிளான் பண்ணிக்கோங்க. வருடத்திற்கு மூன்று முறை வெளிநாட்டுக்கு ஏதாவது வெளி மாநிலங்களுக்கு சுற்றுலா போங்க. இது எதுக்காக அப்படின்னா முக்கியமா பெண்களுக்கு வரக்கூடிய மாரடைப்பிலிருந்து தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லி உளவியல் ரீதியா சொல்லியிருக்காங்க. அதனால சுற்றுலா போறதையும் நீங்க வந்து முக்கியமா கையில எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நம்ம வந்து சந்தோஷமா வாழ்றதுக்கான ஒரு மிகச்சிறந்த வழிமுறை. வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களால எல்லாத்தையும் கடைபிடிக்க முடியல அப்படின்னா இந்த சின்ன சின்ன விஷயங்களையாவது நீங்க கடைபிடித்து உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷமான வாழ்க்கையை வாழுவதற்கு என்னுடைய மிகப்பெரிய வாழ்த்துக்களோடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை வரவேற்கிறதுல நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேங்க. இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.